Hi, hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அழகழகான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ஃபார்மிங் பிரேஸ்லெட்ஸ், கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சிம்பிளாக டெய்லி வேர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது, கொஞ்சம் பெரிய கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் வேணுமதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அச்சசல் அப்படியே தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கிட்ஸ், அடல்ட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்மிங் பிரேஸ்லெட் தான். ஃபார்மிங் பிரேஸ்லெட்லேயே நடுவில் வந்து ரூபி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே வந்து நல்ல பெரியவங்க யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு மாடல். இந்த பிரேஸ்லெட் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் வைக்கிற மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணிடுவோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் கட்டிங்கோட வரக்கூடிய பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு கட்டிங் பேட்டர்னில் வந்துடும். சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 199 மட்டும் தான். பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுக்க போகிறேன். இது எல்லாமே 300 சேல் பண்ண ஐட்டம்ஸ் எல்லாமே 50% வரைக்கும் ஆஃபரில் செட் பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 199 plus shipping, 199 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே heart in model. Heart in model வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுவுமே சேம் கட்டிங்கோட வந்துடும். Just 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி லீஃப் பேட்டர்னில் கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல்ஸ். இது எல்லாமே நம்ம ஷார்ட்ஸில் கூட 250 290 போட்டிருப்போம். இதில் வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது எல்லாத்துலேயுமே. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு ஹார்டின் மாடல், டபுள் கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின்லேயே 2-3 மாடல்ஸ் இருக்குது பாருங்க. இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். அந்த கட்டிங் மட்டும் மாறி மாறி வரும். ஹார்டின்லேயே ஒரு 4 பேட்டர்ன் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த பேட்டர்ன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் இந்த மாடல். இந்த கட்டிங் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். ஜஸ்ட் 199 மட்டும்தான், 199 ரூபாய் மட்டும்தான். சேம் இன்னொரு பேட்டர்ன் பாருங்க. இதுவுமே ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே கோல்டில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். அது எல்லாமே நம்ம வந்து இமிடேஷனில் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு மாடல்ஸ் எல்லாமே ஃபார்மிங்கில் அப்படியே HSL gold மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வித்தியாசமே தெரியாது, கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. நீங்கள் கோல்டு ஜுவல்லரிஸ் கூட மிக்ஸ் பண்ணி போட்டீங்கன்னா கூட தனியாக உங்களுக்கு கவரிங்னு தெரியாது. அந்த அளவுக்கு கோல்டை விட இதுதான் ரொம்ப அழகாக தெரியும். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 199 தான். நெக்ஸ்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன்.
ஃப்ளவர் பேட்டர்னில் சூப்பரான கட்டிங், டாட்டர் கட்டிங்கோடு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங். 199 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. நீங்கள் 250 300 கம்மியாக ஆன்லைன்லேயே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. நம்ம கொடுக்குற ப்ரைஸு ஜஸ்ட் 199 தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஏடி ஸ்டோனோடு வரக்கூடிய மாடல். சேம் அதே ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா அந்த cutting work with AD stones உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் 290 ப்ளஸ் ஷிப்பிங், 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு மாடல். நல்ல ஒரு ஹெவியான ஒரு பேட்டர்ன் இது. பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸோடு வரக்கூடிய மாடல். நடுவில் உங்களுக்கு ரவுண்ட் பேட்டர்னில் இந்த மாதிரி ஏடி ஸ்டோன்ஸ் வந்துடும். இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெட்டியான ஒரு டைப்பில் வர மாதிரி ஒரு டிசைன். ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணாலும் நல்ல கெட்டியாக லுக்காக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு டிசைன் இருக்குது பாருங்க. இந்த மாடல் ஒன்று, இந்த மாடல் ஒன்று, ரெண்டு மாடல் இருக்குது. ரெண்டுமே சேம் மாடல் தான். உங்களுக்கு லைட்டாக டிசைன் மட்டும் மாறி வரும். சூப்பரான ஒரு பேட்டர்ன் வித் ஏடி ஸ்டோன்ஸோட ஃபங்க்ஷன் வேர் கூட நீங்கள் தாராளமாக வேர் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான கிராண்ட் லுக்கில் இருக்கும். Just 490 plus shipping, 490 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணக்கூடிய மாடல்ஸ் இது எல்லாமே ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும், வித்தியாசமே தெரியாது. ஒரு துளி அளவு கூட இது கவரிங்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் best best offer price just 390 மட்டும் தான். இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 650 700 வரைக்கும் சேல் பண்ணோம். இப்போ வந்து ஜஸ்ட் 390க்கு தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லீவ் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல். இதுவுமே ரொம்ப அழகான மாடல். கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன் தான் பாருங்கள். வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். கட்டிங் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வரும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளவர் டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 390 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லோட்டஸ் பேட்டர்ன் தான். லோட்டஸ் பேட்டர்ன்லேயே டபுள் ரிங்கில் வரக்கூடிய மாடல். டபுள் ரிங்லையும் நல்ல ப்ராடாக வரக்கூடிய மாடல். நல்ல ஒரு செயின் போட்டாலே நல்ல பார்வையாக நல்லா பெருசாக தெரியக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குன்னா கூட நீங்கள் போடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். Just 499 plus shipping.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் ப்ளஸ் நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் வரக்கூடிய மாடல். இதுவுமே ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு மாடல். நிறைய அதிகபட்சமாக கோல்டில் வச்சிருக்கக்கூடிய model. Just 499 plus shipping, 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பின்னல் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன். இதுவுமே பார்க்க வந்து நல்லா பார்வையாக இருக்கும், நல்லா பெருசாக பார்வையாக இருக்கும். இதில் செயின் பேட்டர்ன்ஸும் நம்ம அடிக்கடி போடுவோம். இதிலே பிரேஸ்லெட் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Just 499 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி பால் டைப்பில் வரக்கூடிய பேட்டர்ன் தான். இந்த மாதிரி பால் டைப்பில் வேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த மாடல்ஸ் சூஸ் பண்ணலாம். நிறைய பேர் இந்த பால் டைப் பிரேஸ்லெட்ஸ்லாம் கோல்டுலேயே வச்சுருப்பீங்க. அதுக்கு ஈக்குவலாக கூட நீங்கள் இதை வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் தான். அப்படியே HSL gold மாதிரியே தான் இருக்கும். Just 490 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா ஒரு டர்க்கி பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு ஜுவல்லரி தான். சூப்பரான ஒரு பிரேஸ்லெட்டு. டர்க்கி மாடலுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் மேட்ச் பண்ணி வேர் பண்ணலாம். டெய்லி யூஸ்க்கும் தாராளமாக வேர் பண்ணலாம். பார்க்க நல்லா பார்வையாகவும் இருக்கும். அப்படியே HSL gold மாதிரியே இருக்கும். இது லென்த்துமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா எக்ஸ்ட்ரா தான் வரும். நல்லா பெரிய கையாக இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Just 399 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான டைப்பு தான். நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி வாட்ச் பேட்டர்ன் மாதிரி வரும். ரொம்பவே அழகான ஒரு மாடல். இதுவுமே அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. கொஞ்சம் கூட துளி அளவு கூட வித்தியாசம் தெரியாத ஒரு மாடல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு மாடல் தான். நல்லா பார்க்க நல்லா பெருசாக பார்வையாக இருக்கும். நல்லா பெருசாக பார்வையாக இந்த மாதிரி வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக தாராளமாக இது புக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். Just 950 plus shipping, 950 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வாட்ச் டைப்பில் வியர் பண்ணக்கூடிய பிரேஸ்லெட் மாடல் தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்டபிள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் 2 4லேருந்து 2 8 சைஸ் வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எக்ஸ்ட்ரா செயின் வரும். 2 4 இருக்கிறவங்க இந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சின்ன சைஸஸ்லேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். 2 4 கம்மியாகவும் யூஸ் பண்ணலாம். 2 2லேருந்து 2 8 வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். வாட்ச் டைப்பில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வாட்ச் டைப்பில் வேர் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபார்மிங்கில் அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய collection. Just 299 plus shipping. Same அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் பிளைன் லுக்கில் வந்துடும். கட்டிங் ஒர்க் எதுவுமே இல்லாமல் நடுவில் வந்து ஒரு ஸ்டோன் பேட்டர்ன், சைடில் உங்களுக்கு பிளைனாக கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்ட்ரா செயின் கொடுத்துருப்பாங்க. சேம் இதுவுமே பார்த்தீங்கன்னா அதே சைஸஸ் தான். 2 2லேருந்து 2 8 வரைக்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் கிட்ஸுக்கு கூட நீங்கள் தாராளமாக இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 299 plus shipping, 299 plus shipping.
இந்த வீடியோவில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே HSL gold மாதிரியே வரக்கூடிய கலெக்ஷன்ஸ், ஃபார்மிங் பிரேஸ்லெட்ஸ். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது, அவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துருக்கேன். இந்த பிரேஸ்லெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ்க்கு எங்கேயுமே கிடைக்காது. 1000 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 950 தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வெளியில் எங்கே வாங்கினாலும் கண்டிப்பாக 2000 சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்துள்ள குவாலிட்டி இது. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். HSL gold மாதிரியே இருக்கும். ஃபார்மிங்லேயே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இது எல்லாமே வந்து இந்த கலரே உங்களுக்கு தெரியும், அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.